விண்வெளியில் இருக்கக்கூடிய கிரகங்கள், நிலவுகளை பத்தி தெரியாத ஒரு சில உண்மைகளை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நம்பர் 1, வெள்ளிக்கோள். இந்த கோளை பார்க்கறது கிட்டத்தட்ட பூமி மாதிரியே இருக்கும். அதாவது நிறை அளவு, அடர்த்தி இது எல்லாமே பூமிக்கு ஒத்ததாவே இருக்கும். இதனாலே ஆராய்ச்சியாளர்கள் இந்த வெள்ளி கிரகத்தை பூமியோட தீய இரட்டை சகோதரின்னு அழைப்பாங்க. சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கிரகங்கள் ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் சூரியனை சுத்தியே வரும். அதாவது இடமிருந்து வலம் சுற்றும். ஆனா வெள்ளி கிரகம் மட்டும் இதுக்கு விதிவிலக்கானது. ஏன்னா வெள்ளி கிரகம் சூரியனை கிளாக் வைஸ்ல சுத்தி வரும். அதாவது வலதுபுறத்துல இருந்து இடதுபுறத்தை நோக்கி சுத்தும். இந்த மாதிரி வெள்ளி கிரகம் சுத்துறதுனாலயே வெள்ளி கிரகத்துல மட்டும் சூரியன் மேற்கு திசையில உதிச்சு கிழக்கு திசையில மறையும். வெள்ளி கிரகம் தன்னை தானே சுற்றி கொள்றதுக்கு மொத்தமா 243 பூமி நாட்கள் எடுத்துக்கும். அதுவே வெள்ளி கிரகம் சூரியனை சுத்தி வர்றதுக்கு 225 பூமி நாட்கள் மட்டும் தான் எடுத்துக்கொள்ளுது. இதனாலேயே வெள்ளி கிரகத்தோட ஒரு நாள்ன்றது அதோட ஒரு வருஷத்தை விட ரொம்பவே நீளமானது. என்னதான் புதன் கிரகம் சூரியனுக்கு ரொம்பவே அருகில இருந்தாலும் புதன் கிரகம் வந்து சூடான கிரகம் கிடையாது. சூரிய குடும்பத்திலே ரொம்பவே சூடான கிரகம்னா அது வெள்ளி கிரகம் தான். வெள்ளி கிரகத்தோட சராசரியான வெப்பநிலை 465 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். வெள்ளி கிரகத்தோட பகல் நேர வெப்பநிலையும் இரவு நேர வெப்பநிலையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். இது காரணமா ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அடர்த்தியான கார்பன் டை ஆக்சைடு வெள்ளி கிரகத்தோட வளிமண்டலத்துல அதிக அளவு இருக்கிறதுனால தான். பூமியில மாதிரியே வெள்ளி கிரகத்திலையும் மழைன்றது பெய்யும். அப்படி மேகங்கள்ல இருந்து பெய்யக்கூடியது தண்ணியா இருக்காது, அது அமில மழையா இருக்கும். அப்படி பெய்யக்கூடிய மழையும் தரையை தொடுறதுக்கு முன்னாடியே வெள்ளி கிரகத்தோட சூடுனால ஆவியாயிரும். நம்பர் 2, சூரிய குடும்பத்தோட முதல் கிரகம்னா அது புதன் கிரகம் தான். புதன் கிரகத்துல ஒரு நாளுன்றது ஒரு வருஷத்துக்கு சமம். அதாவது புதன் கிரகம் தன்னை தானே ஒரு முறை சுற்றி கொள்றதுக்கு 59 பூமி நாட்கள் எடுத்துக்கும். ஆனா அதுவே புதன் கிரகம் சூரியனை முழுமையா சுத்தி வர்றதுக்கு 88 பூமி நாட்கள் எடுத்துக்கும். அதுபடி பார்த்தா புதன்ல ஒரு நாளுன்றது 176 பூமி நாட்களுக்கு சமம். புதன் கிரகம் தன்னை தானே சுத்தி கொள்றதுக்கு ரொம்பவே மெதுவாகவும் இருக்கும். அதுவே சூரியனை சுத்தி வர்றதுக்கு கொஞ்சம் வேகமா இருக்கும். அதோட புதன் கிரகம் சூரியனுக்கு ரொம்பவே கிட்ட இருக்கிறதுனாலையும் முதல் கிரகமாவும் இருக்கிறதுனாலையும் புதன் கிரகம் சூரியனை சுத்தி வர்றதுக்கு 88 பூமி நாட்கள் தான் எடுத்துக்கொள்ளுது. புதன் கிரகம் சூரியனுக்கு ரொம்பவே அருகில் இருக்கிறதுனாலே புதன் கிரகம் ரொம்பவே சூடா இருக்கும். ஆனா என்னதான் புதன் கிரகம் ரொம்பவே சூடா இருந்தாலும் புதன் கிரகத்தோட வட துருவத்திலையும் தென் துருவத்திலையும் பனிக்கட்டிகள் இருக்கு. இந்த பனிக்கட்டிகள் அமையறதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, புதன் கிரகம் சூரியனை சுத்தி வர்றதே கொஞ்சம் சாய் கோணத்துல தான் சுத்தி வருது. அப்படி சாய் கோணத்துல இருக்கிறதுனால சூரிய ஒளி படாத இடங்கள் எல்லாம் பனி உருவாகுது. புதன் கிரகத்துக்கு வளிமண்டலம்ன்றது ஒண்ணு கிடையாது. நேரடியாவே சூரியனோட ஒளின்றது புதன் கிரகத்தோட தரையை போய் அடையும். புதன் கிரகத்தோட இரவு நேர வெப்பநிலை -180 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகும். அதுவே பகல் நேர வெப்பநிலை 430 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். புதன் கிரகத்துல வளிமண்டலம் இல்லாதனாலேயே புதன் கிரகத்தோட அமைப்பு பெரும்பாலும் மாறாது. எந்த ஒரு எரிக்கல் வந்து விழுந்தாலும் அது விழுந்த தடம் அப்படியே இருக்கும். நம்பர் 3, யூரோப்பா. வியாழன் கிரகத்தை சுத்தி வரக்கூடிய 4 மிகப்பெரிய நிலவுகள்ல இந்த நிலவும் ஒண்ணு. இந்த நிலவு ரொம்ப ஒரு குளிரான ஒரு நிலவு. இந்த நிலவு சுமாரா 3.5 நாட்கள்லயே முழுவதுமா வியாழனை சுற்றி வந்துரும். இந்த நிலவு வியாழனோட டைடலா லாக் ஆயிருக்கு. இந்த நிலவை வியாழன் கிரகத்துல இருந்து பார்க்கும்போது இந்த நிலவோட ஒரு பக்கத்தை மட்டும் தான் பார்க்கவே முடியும். கிட்டத்தட்ட நம்ம நிலவும் இதே மாதிரி தான் பூமிக்கு லாக் ஆயிருக்கு. பூமியில இருந்து நம்ம நிலவை பார்த்தாலும் நிலவோட ஒரு பக்கத்தை மட்டும் தான் பார்க்க முடியும். இந்த நிலவோட சராசரியான மேற்பரப்பு வெப்பநிலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா -160 டிகிரி செல்சியஸ். இந்த யூரோப்பா நிலவோட மேற்பரப்பு முழுசாவே பனியால மூடப்பட்டிருக்கு. இந்த பனிப்போர்வையோட தடிமன் சுமாரா 10 கிலோமீட்டர்ல இருந்து 30 கிலோமீட்டர் வரைக்கும் தடிமனா காணப்படுது. ஆனா ஆராய்ச்சியாளர்கள் இந்த பனிக்கு கீழே ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் இருக்கலாம்னு சொல்றாங்க. அதோட இந்த யூரோப்பா நிலவுல உயிர்கள் வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. நம்பர் 4, டைட்டன் சனி கிரகத்தை சுத்தி வரக்கூடிய இந்த நிலவோட பேர் தான் டைட்டன். இந்த டைட்டனை வெறும் நிலவுன்னு மட்டும் விஞ்ஞானிகள் சொல்ல மாட்டாங்க, பூமிக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடிய ஒரு உலகம்னு கூட சொல்றாங்க. அது ஏன்னு பாத்தீங்கன்னா பூமிக்கு அடுத்தபடியா மழை பெய்யக்கூடிய ஒரு இடமா இந்த டைட்டன் நிலவு இருக்கு. அதோட இந்த நிலவுல நதிகளும் ஓடுது, ஏரிகளும் இருக்கு. இந்த டைட்டன் நிலவோட அளவு சூரிய குடும்பத்தோட முதல் கிரகமான புதன் கிரகத்தோட அளவை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். நம்ம நிலவோட ஒப்பிடும் போது நம்ம நிலவை விட 50 மடங்கு இந்த டைட்டன் நிலவு ரொம்பவே பெருசா இருக்கும். இதனாலேயே விஞ்ஞானிகள் வந்து இந்த டைட்டன் நிலவு வந்து நிலவா இருந்திருக்க கூடாது, இது ஒரு கிரகமா சூரியனை சுத்தி வந்திருக்கணும்னு சொல்றாங்க. ஆனா என்ன பண்றது, சனி கிரகத்தோட ஈர்ப்பு விசையினால இந்த நிலவு சனி கிரகத்தோட ஒரு நிலவா இருக்கு. இந்த டைட்டன் நிலவுக்கு பூமிக்கு இருக்கிற மாதிரியே ஒரு அடர்த்தியான ஒரு அட்மாஸ்பியர் இருக்கு. அந்த வளிமண்டலத்துல 95% நைட்ரஜன் இருக்கு. இந்த அளவுக்கு நைட்ரஜன் பூமியில 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்கு. அதுக்கப்புறமா குறைஞ்சுதான் இப்ப 78% பூமியில நைட்ரஜன் இருக்கு. அதோட அந்த டைட்டன் நிலவுல மிகப்பெரிய கடல்கள்லாம் காணப்படுது. இந்த மாதிரி இந்த நிலவுல கடல்கள் காணப்படுறதுனாலயே உயிர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுக்கான ஒரு வாதம் போய்கிட்டு இருக்கு. ஆனா உயிர் உண்மையில இருக்கா இல்லையன்றது அங்க ஆராய்ச்சி பண்ணாதான் தெரியும். நம்ம பூமியில எப்படி நெருப்பு குழம்பு வெளியிடக்கூடிய எரிமலைகள் இருக்கோ அதே மாதிரி இந்த டைட்டன் நிலவுல பனிக்கட்டியை வெளியிடக்கூடிய எரிமலைகள் இருக்கு. இந்த நிலவுல இருக்கக்கூடிய எரிமலைகள் வெடிச்சுன்னா அதுல இருந்து பனி தான் வெளில வரும். நம்ம பூமியில இருந்துட்டு இரவு நேரத்துல நட்சத்திரத்தெல்லாம் பார்ப்போம். ஆனா டைட்டன் நிலவுல நம்ம சூரியனை நட்சத்திரம் மாதிரி தான் தெரியும். ஏன்னா இந்த டைட்டன் நிலவு அந்த அளவுக்கு சூரியனை விட்டு ரொம்பவே தொலைவுல இருக்கு. இதனாலேயே சூரிய ஒளின்றது இந்த டைட்டன் நிலவுல ரொம்பவே மங்கலா தான் இருக்கும். இந்த நிலவோட கிராவிட்டியும் பூமியோட ஒப்பிடும் போது ரொம்பவே குறைவா தான் இருக்கு. மனுஷங்க நின்னாங்கன்னா 2ல இருந்து 3 மடங்கு உயரமா குதிக்க முடியும். இந்த நிலவுல மனுஷங்களால வாழ முடியுமான்னு பார்த்தா மனுஷங்களால வாழ முடியாது. ஏன்னா இந்த நிலவுல ஆக்சிஜன்றது கிடையாது. அதோட இந்த நிலவுல சராசரியா -180 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குளிர் அடிக்கும். இந்த டைட்டன் நிலவுல மனுஷங்க இப்போதைக்கு வாழ முடியாத சூழல் தான் இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா இந்த டைட்டன் நிலவுன்றது முந்தைய காலத்துல இருந்த பூமியோட ஒரு மினியேச்சர் மாடல் தான். நம்பர் 5 மிரண்டா. யுரேனஸ் கிரகத்தை சுற்றி வரக்கூடிய இந்த நிலவோட பேர் தான் மிரண்டா. சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரொம்பவே குட்டி நிலவுகள்ல இந்த நிலவும் ஒண்ணு. அதே மாதிரி சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப வித்தியாசமான நிலவுகள்ல இந்த நிலவும் ஒண்ணு. இந்த நிலவோட விட்டமே சுமாரா 471 கிலோமீட்டர் மட்டும்தான். இந்த நிலவு முழுக்கவே பள்ளத்தாக்குகள் ரொம்பவே வித்தியாசமா காணப்படும். இந்த நிலவு முழுக்கவே ரொம்பவே பெரிய சீரற்ற பகுதிகளாக தான் இந்த நிலவோட அமைப்பே காணப்படும். பல இடங்கள்ல பாறைகளை வெட்டி எடுத்த மாதிரியான அமைப்புகளும் காணப்படுது. இந்த நிலவு யுரேனஸை 1.4 நாட்கள்லயே யுரேனஸை முழுவதுமா சுற்றி வருது. யுரேனஸ் கிரகம் மாதிரியே அதோட நிலவும் ரொம்ப ஒரு குளிரான ஒரு நிலவு. இந்த நிலவோட சராசரியான வெப்பநிலை -187 டிகிரி செல்சியஸ். இந்த நிலவுல எப்படி இது மாதிரியான அமைப்புகள் உருவாகுதுன்றது இப்போ வரைக்குமே ஒரு குழப்பமா தான் இருக்கு. நம்பர் 6 சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கிரகங்கள் சூரியனை ஆன்டி கிளாக் வைஸ்ல தான் சுத்தி வருது. அதாவது இடமிருந்து வலம் சுற்றும். ஆனா வெள்ளி கிரகம் மட்டும் அதுக்கு விதிவிலக்கானது. ஏன்னா வெள்ளி கிரகம் மட்டும் சூரியனை வலது திசையில இருந்து இடது திசையை நோக்கி சுத்தும். இது ஆராய்ச்சியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை கொடுத்திருக்கு. இந்த வெள்ளி கிரகம் மட்டும் எப்படி இந்த மாதிரி சுத்துதுன்னு. ஒரு கிரகம் இந்த மாதிரி சுத்துறதுக்கான காரணம் இப்போ வரைக்கும் தெரியாம இருக்கும். ஆனா ட்ரைடன் நெப்டியூன் கோளோட ஒரு நிலவு நெப்டியூன் கோளை கிளாக் வைஸ்ல சுத்தி வருது. அதாவது நெப்டியூன் கோள் வந்து ஆன்டி கிளாக் வைஸ்ல சூரியனை சுத்தி வருது. ஆனா அந்த ட்ரைடன் நிலவு நெப்டியூனை கிளாக் வைஸ்ல சுத்தி வருது, நெப்டியூன் சுத்துறதுக்கு எதிர் திசையில. இதனாலேயே விஞ்ஞானிகள் இந்த ட்ரைடன் நிலவு இந்த நெப்டியூன் கோள் உருவாகும் போது இந்த ட்ரைடன் நிலவு உருவாகி இருக்காதுன்னு சொல்றாங்க. புளூட்டோ மாதிரி கைப்பர் பெல்ட்ல இருக்கக்கூடிய இந்த நிலவு நெப்டியூனோட ஈர்ப்பு விசையினால நெப்டியூனை நோக்கி பிடிக்கப்பட்டிருக்கலாம்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குளிரான இடங்கள்ல இந்த நிலவு ஒண்ணு. இந்த நிலவோட சராசரியான வெப்பநிலை -235 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். அதோட இந்த ட்ரைடன் நிலவுல நெருப்பு எரிமலைக்கு பதிலாக பனி எரிமலைகள் காணப்படுது. அந்த எரிமலைகள் வெடிக்கும் போது பனித்துகள்கள் வெளியில வருது. அதோட நெப்டியூனோட மிகப்பெரிய நிலவுகள்ல இந்த நிலவும் ஒண்ணு. இந்த ட்ரைடன் நிலவு ஒரு முறை நெப்டியூனை சுத்தி வர்றதுக்கு 165 பூமி ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும்னு சொல்றாங்க. நெப்டியூனோட ஈர்ப்பு விசையினால இந்த ட்ரைடன் நிலவு கொஞ்சம் கொஞ்சமா நெப்டியூனை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இப்படியே இந்த நிலவு நெப்டியூனை நோக்கி போய்கிட்டு இருந்துச்சுன்னா கொஞ்ச காலத்துல இந்த நிலவு முழுசா உடஞ்சு நெப்டியூனோட ஒரு வளையமா மாறிடக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நம்பர் 7, நெப்டியூன். சூரிய குடும்பத்தோட 8வது கிரகமும் சூரிய குடும்பத்தோட கடைசி கிரகமும் இந்த நெப்டியூன் தான். நெப்டியூன்ல நிலவக்கூடிய அதிகபட்ச வெப்பநிலை எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா -218 டிகிரி செல்சியஸ். நெப்டியூன் ரொம்ப ஒரு குளிரான ஒரு கிரகம். நெப்டியூனோட வளிமண்டலத்துல அதிக அளவு மீத்தேன் வாயு காணப்படுது. சூரிய குடும்பத்திலேயே அதிவேகத்துல காற்றடிக்கக்கூடிய ஒரு கிரகமா நெப்டியூன் இருக்கு. நெப்டியூன்ல சுமாரா 2100 கிலோமீட்டர் வேகத்துல காற்றடிக்கும். நெப்டியூன் தன்னை தானே சுற்றி கொள்றதுக்கு 16.11 மணி நேரம் எடுத்துக்கொள்ளுது. அதாவது பூமி தன்னை தானே சுற்றி கொள்றதை விட ரொம்ப குறைந்த நேரத்திலேயே நெப்டியூன் தன்னை தானே சுற்றி கொள்ளுது. இந்த அளவுக்கு நெப்டியூன் ரொம்ப வேகமா சுத்துறதுனால தான் நெப்டியூனுக்குள்ளேயும் காற்று ரொம்பவே வேகமா வீசுது. நெப்டியூன் நிலவுக்கு மொத்தமா 14 நிலவுகள் காணப்படுது. அதுல ரொம்பவே பிரபலமானதுன்னா அது ட்ரைடன் தான். ஏன்னா இந்த நிலவு மட்டும் நெப்டியூன் சுத்துறதுக்கு எதிர் திசையில நெப்டியூனை சுத்தி வருது. நெப்டியூன் எதனால இந்த மாதிரி நீல நிறத்துல காணப்படுதுன்னா நெப்டியூன்ல காணப்படக்கூடிய அதிகப்படியான மீத்தேன் வாயுனால தான். இந்த நெப்டியூன் கிரகத்தை செப்டம்பர் 23 1846 தான் கண்டுபிடிக்கிறாங்களே. பிற கிரகங்கள்ல காணப்படக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் மூலமா யுரேனஸ்க்கு அப்புறமா இன்னொரு கிரகம் இருக்குன்றதுக்கான ஒரு வாதம் முன்னாடியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் 1846 உண்மையிலே நெப்டியூன்ற ஒரு கிரகம் இருக்குன்றதையே உறுதிப்படுத்துறாங்க. நம்பர் 8, மனுஷங்க இப்ப கொஞ்ச காலகட்டமாவே எப்படியாவது பூமியை விட்டுட்டு செவ்வாய்க்கு போகலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதனால இந்த மாதிரியான ஒரு யோசனை மனுஷங்களுக்கு தோணுச்சுன்னா இங்க நடக்கக்கூடிய போர்னால தான். பூமியில தொடர்ச்சியா போர் நடக்கிறதுனாலயும் காலநிலை மாறிக்கிட்டே இருக்கிறதுனாலையும் ஏதாவது ஒரு கட்டத்துல மனித இனம் முழுவதுமா அழிஞ்சிடக்கூடாது, எங்கேயாவது மனுஷங்க வாழ்றதுக்கு ஒரு இடம் இருக்குன்னு செவ்வாய் அவங்க தேடி போறாங்க. இதை கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா யோசிச்சு பார்த்தா செவ்வாயில மனுஷங்க வாழவே முடியாது. செவ்வாயில மனுஷங்க குடிக்கிற மாதிரி தண்ணி கிடையாது, ஆக்சிஜன் கிடையாது, அதோட குளிர் அதிகம், கதிர்வீச்சு அதிகம். இது மாதிரி மனுஷங்க வாழ்றதுக்கு தேவையான எதுவுமே கிடையாது. ஆனா இது எல்லாமே பூமியில இருக்கு. இங்க எப்படியாவது எல்லாரும் ஒத்துமையா வாழ்வாங்கன்னு பார்த்தா இந்த பூமி அழிய போது அதனால நான் வேற ஒரு இடத்துக்கு போறேன்னு சொல்றாங்க. என்னதான் இங்க இருக்கிறவங்க எவ்வளவு சொன்னாலும் போகணும்னு முடிவு எடுத்தவங்க போயே தான் தீருவாங்க. அந்த மாதிரி போகணும்னு முடிவு பண்ணவங்க கடைசியா செவ்வாய்க்கு போனாங்கன்னா
போ, செத்து போ. நான் தடுக்க முடியுமா?